என்னடா பாக்குற மவனே, உன்னை போனா போதுன்னு இதோட விடுறேன். அதுவும் இல்லாம நீ யாரா வேணா இரு, எவனா வேணா இரு, ஆனா இனியும் ஒரு தடவை உன் சேட்டையெல்லாம் என்கிட்ட வச்சுக்கிட்ட அடுத்த முறையும் இப்படியே முழுசா விட்டுட்டு போவன்லாம் நினைக்காத. குழி தோண்டி புதைச்சிருவன் சொல்லிட்டேன். டேய் வேணாண்டா, நான் யாருன்னு தெரியாம நீ என்கிட்ட மோதிக்கிட்டு இருக்க. அடிச்சு நிறுத்து, அதை கீழே விழுந்து கிடக்கியே. இன்னுமே நீ எல்லாம் திருந்தல உன்ன. விஜய் என்னடா பண்ணிட்டு இருக்க? நீங்க எங்கப்பா இங்க? என்னடா இது, எனக்கு ஒண்ணும் புரியல. பொறுப்பா இருக்க வேண்டிய நீயே இப்படி எல்லாம் நடு ரோட்ல சட்டையை கழட்டிக்கிட்டு என்னடா பழக்கம் இதெல்லாம்? அப்பா சும்மா இருங்கப்பா. உங்களுக்கு நடந்தது என்னன்னு தெரிஞ்சா நீங்க இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க மாட்டீங்க. நடந்தது எல்லாத்தையும் கேள்விப்பட்டு தாண்டா வரேன். வேற என்னப்பா, இவனெல்லாம் அடிச்சு கொன்னா என்ன? டேய் வாடா இப்படி. ஏன்பா? டேய் நம்ம குடும்பத்துக்குன்னு ஒரு தராதரம் இருக்கு. இப்படி யாரா நடு ரோட்ல நின்னு சட்டையை கழட்டிக்கிட்டோம் அடிச்சுக்கிட்டோம் நல்ல வடா இருக்கு இதெல்லாம். ஆபீஸ்ல உட்கார முடியல. இந்த கொஞ்ச நேரத்துக்கு எவ்வளவு போன் வந்துருச்சு தெரியுமா? விஸ்வநாதனுக்கு பையன் ரோட்ல நின்னு சண்டை அடிச்சிட்டு இருக்கானு. அதுக்குன்னு இவன் பேசின வார்த்தைக்கு இவனை சும்மா விட சொல்றீங்களா? அப்படி நான் உன்கிட்ட சொன்னேனா? ஒரு பொண்ணு கிட்ட யார் தப்பா பேசினாலும் நடந்துகிட்டாலும் அது தப்புதான். அது போலீஸ்காரனாவே இருந்தாலும் சரி. அதுக்கு யார்கிட்ட சொல்லி என்ன லீகலா பண்ணணுமோ நான் பண்ணிக்கிறேன். நீ மொதல் இங்க இருந்து கிளம்பு. அப்பா சொல்றத கேளு விஜய். மிஸ்டர் விஸ்வநாதன். என்னடா? டேய் நான் உன்னை கூப்பிடல, உங்க அப்பாவை கூப்பிட்டேன். டேய் பொறுக்கி, உங்ககிட்ட எல்லாம் எங்க அப்பா பேச மாட்டாரா? இங்க பாருங்க சார், நீங்க வேணும்னா பெரிய இடமா இருக்கலாம். எங்க அப்பாவோ இல்ல நாங்களும் எதுலயும் குறைஞ்சவங்க கிடையாது. உங்க பையன் தப்பி தவறி கூட என்கிட்ட வச்சிருந்திருக்க கூடாது. ஆனா என்ன பண்றது, ஆளும் தெரியாம காலை விட்டுட்டான். இனி உங்க பையனுக்கு எது நடந்தாலும் அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. என் பையன் செஞ்சது என்னவோ தப்புதான். ஆனா ஒரு போலீஸ்ன்ற பதவியில இருந்துகிட்டு ஒரு பொண்ணு கிட்ட நீ பேசின விதம் இருக்கே, அதை விட பெரிய தப்பு அது. அதுக்கான தண்டனையை உனக்கு நான் சீக்கிரமே ஏற்படுத்தி கொடுப்பேன். அதுவும் இல்லாம என்ன மீறி என் பிள்ளைய யாரும் ஏதோ அப்படி எல்லாம் செஞ்ச முடியாது. உன்னால ஆனதை பாத்துக்க. டேய் வாடா. நீங்க போங்கப்பா, நான் வரேன். ஒன்னும் தேவை கிடையாது, நீ என் கூடயே கிளம்பு. அப்பா வா விஜய். போடா போ, உனக்கு இருக்குடா. பாருங்கப்பா அவன் எப்படி பேசுறானே, அவன் மூஞ்ச உடைச்சிட்டு வரேன், விடுங்கப்பா. விஜய் பேசாம வான்னு சொன்னேன்.
என்ன விஜய் இது, இப்படி ஏதாவது சொல்லாம கொள்ளாம எதுவா இருந்தாலும் உன் இஷ்டத்துக்கு முடிவெடுப்பியா? ஏன் நான் ஒரு ஆள் வீட்டுல இருக்கேன் தானே? அப்படி என்னடா உனக்கு அவ்வளவு கோவம் வருது? இருந்த இருப்புக்கு இதை காதுல கேட்டதும் ஆபீஸ்ல இருந்து செருப்பு கூட போடாம ஓடி வரேன்.
தெரியலப்பா, இப்படி எல்லாம் பேசுனதை கேட்டு என்னால சும்மா இருக்க முடியல, கோவம் வந்துருச்சு. அவன்லாம் ஒரு ஆளாப்பா, அவன் அடிச்சதெல்லாம் எதுவும் தப்பே கிடையாது.
விஜய், தப்பு சரின்றது நம்ம கையில எதுவும் இல்ல, நம்ம பார்வைக்கு அது சரிதான். இருந்தும் நம்ம என்ன ஸ்டாண்டர்ட்ல இருக்கோம், ஒரு பிரச்சனைனா அதை எப்படி மூவ் பண்ணணும்னு தெரிஞ்சு வச்சுக்க.
இப்ப என்னப்பா, அவன் பேசுனதெல்லாம் விட்டுட்டு அவன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கட்டுமா?
ஏண்டா, ஏன் நான் என்ன சொல்ல வரேனே தெரியாம பேசிட்டு இருக்க?
அங்கிள், இவன் சொல்ற மாதிரி விஜய் மேல எல்லாம் எந்த தப்பும் கிடையாது. முழுக்க முழுக்க காரணம் எல்லாம் அந்த போலீஸ்காரன் தான். அவனால எல்லாருக்கும் பிரச்சனை தான்.
டேய், நான் என்ன சொல்ல வரேனே உங்களால புரிஞ்சுக்க முடியலையாடா? சின்ன பசங்கடா நீங்க. அவன் அடிக்கிறேன் இவன் அடிக்கிறேன்னு போய் நாளைக்கு எதுவும் பெரிய பிரச்சனையில மாட்டிக்க கூடாது பாத்தியா? கோபம் வரதான் செய்யும், ஏதாவது செய்யணும்னு தான் தோணும். ஏன்னா உங்க வயசு அப்படி. நான் இருந்து என் பிசினஸ் ஃபீல்டுல பார்க்காத ஆளுங்களையாடா நீங்களா இப்ப பாக்குறீங்க? இப்படிதான் பிரச்சனைக்குன்னு சம்பந்தமே இல்லாம நூறு பேர் வருவானுங்க போவானுங்க. அவன் அவன்கிட்டயும் பிரச்சனைக்குன்னு போயிட்டு இருந்தா நமக்கான பேரும் நம்மளோட நேரமும் தான் போய் தொலையும்.
அதுக்குன்னு
டேய், ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கோ, நான் இந்த விஷயத்துல நீ கேட்டது தப்புனே சொல்ல மாட்டேன். யாருமே இதை கேட்டுட்டு சும்மா இருக்க மாட்டாங்க.
வேற என்னப்பா?
ஆனா இதை நீ லீகலா டீல் பண்ணிருக்கணும். இப்படி நேரா வந்து கை களை பாக்குற அளவுக்கு வச்சிருக்கிறது தான் தப்புன்னு சொல்றேன்.
அட போங்கப்பா, அவனை இன்னுமே நாலு இழு இழுத்துருக்கணும். நீங்க வந்தனாலதான் அவன் தப்பிச்சான்.
பாரு, நான் இந்த பையன் கிட்ட என்ன சொல்லிட்டு இருக்கேன், திரும்ப இவன் என்ன ஆரம்பிக்கிறான்னு. நீங்க இருந்தா திரும்ப சரிப்பட்டு வர மாட்டே. நீ கார்ல ஏறு, முத வீட்டுக்கு கிளம்பு.
முடியாதுப்பா.
ஏண்டா எவ்வளவு சொல்ற, நீ திரும்ப வீம்புக்குன்னு நிக்கிற?
ஐயோ அப்பா, நான் பைக்ல வந்தேன்ப்பா, கார்ல எல்லாம் வர முடியாது. நீங்க முன்னாடி போங்க, நான் பின்னாடி வரேன்.
திரும்ப சண்டைக்குன்னு நிக்க மாட்டியே.
இல்லப்பா, நீங்க மதிய கூப்பிட்டுட்டு கிளம்புங்க, நான் அப்படியே வந்துடுறேன்.
சரி சீக்கிரம் வா.
சாரிண்ணா, நான் கொஞ்சம் அவசரப்பட்டு இதை உங்ககிட்ட சொல்லிட்டேனோ.
என்ன பேசுற நீ? வேற இதை சொல்லாம இருந்தா எப்படி தெரிஞ்சிருக்கும்?
அதுக்கு இல்லைண்ணா, அப்பா உன் மேல வருத்தப்படுற அளவுக்கு ஆகிடுச்சுல்ல.
அப்பா தானே, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இதெல்லாம் நான் கேட்கலன்னா வேற யார் கேட்பா? அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லை. நீ அப்பா கூட வீட்டுக்கு போனா வந்துடுறேன். ரேணு, வழியை விடு.
கார்த்திக், எல்லாம் இப்பதான் முடிஞ்சது கார்த்திக், ப்ளீஸ் வேண்டாம்.
என்ன முடிஞ்சது சொல்லு? நான் கொடுக்க வேண்டிய கணக்கு இன்னும் பாக்கி இருக்கே. அவன் இஷ்டத்துக்கு இருந்துகிட்டு அவன் என்ன வேணாலும் பண்ணுவானா, நான் பாத்துக்கிட்டு சும்மா இருக்கணுமா சொல்லு? அவன் ஒரு ஆளால எத்தனை பேருக்கு பிரச்சனை பாரு.
நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? எங்க அப்பாக்கு தெரிஞ்ச பிரச்சனை ஆகிடும் தானே சொல்றேன்.
ஹே ரேணு வேண்டாம், சும்மா எப்ப பாரு வர்ற கோபத்துக்கு அப்படியே அப்பா அப்பா என்ன பூச்சாண்டி காமிச்சிட்டு இருக்கியா? உன் அப்பாக்கு தெரிஞ்சா தெரியட்டும். இதுக்கு மேலையும் உங்க அப்பா உங்க அப்பான்னு எல்லாத்தையும் மூடி மூடி வச்சா கடைசியில நான் தான் நடு ரோட்ல அழுதுட்டு நிக்கணும்.
ஏன் கார்த்திக் நீங்களும் இப்படி பேசுறீங்க?
வேற நீ பேச மாட்டியே, உனக்கும் சேர்த்து இங்க நான் தானே பேச வேண்டியதா இருக்கு. லவ் பண்ணி தொலைஞ்சிட்டேன்ல, மறக்கவும் முடியாது, விட்டுட்டும் போக முடியல.
இனி எந்த எல்லைக்கு போறதா இருந்தாலும் நான் தானே இருந்து பார்த்தாகணும்.
ப்ளீஸ் கார்த்திக் வேண்டாம். இப்பதான் ஒரு பிரச்சனை முடிஞ்சுது, அதுக்குள்ள திரும்ப நீங்க இருந்து ஆரம்பிக்காதீங்க.
என்னடி பேசுற நீ? இதெல்லாம் இருந்து ஆரம்பிச்சு விட்டது நானா சொல்லு? இப்ப வாங்கி தொலைஞ்சானே, இருந்தும் அவனுக்கு இதெல்லாம் பத்தாது, அவன் திருந்தியும் தொலைய மாட்டான். ஏன்னா இருந்து என் வாழ்க்கையை கெடுக்கணும்ல, அதுக்கு தானே இங்க இருந்து வந்து தொலைஞ்சிருக்கான். சை.
ரேணுகா சார் கிளம்பிட்டாரு, உங்களை கூட்டிட்டு வர சொன்னாங்க, வாங்க. இல்ல பரவாயில்ல, வீட்டுக்கு நானே இருந்து போயிருவேன். ஐயோ மேம், அவர் ஏற்கனவே பேய் பிடிச்ச மாதிரி இருக்காரு. இதுல நீங்க வரலன்னு இருந்தா அந்த கோவத்துல எங்க மேல அந்த பேய் ஏறுறதுக்கா?
அது சரி, கூட இருக்கிறவங்களுக்கு தெரியுது, இவளுக்கு தெரிய மாட்டேங்குது.
வந்துருங்க மேம், சும்மாவே அந்த ஆளை எங்களை படுத்தி எடுப்பாரு.
இங்க ஏன் பாக்குற? என்னவோ நான் போக வேணாம்னு சொன்னா நீ போகாம இருக்கிறவ மாதிரி போ. உங்க அப்பா அப்பான்னு தானே பயந்து தொலைற. நான் அவர்கிட்ட முத நேரா பேசிக்கிட்டு அதுக்கப்புறம் உன்கிட்ட பேசிக்கிறேன். கிளம்பு.
சாரி கார்த்திக்.
அழாதடி, நான் தான் வந்து வீட்டுல பேசுறேன்னு சொல்றேனே, வேற ஏன் அழுது அழுது என்னைய கஷ்டப்படுத்திட்டு இருக்க?
சார் கொஞ்சம் சீக்கிரம், நீங்க நின்னு பேசிட்டு இருக்கிறத பார்த்தா கூட அந்த பேய் என்கிட்ட தான் கத்தும்.
போ, பயப்படாத, என்னாலும் நான் வந்து பேசுறேன்.
ம்.
காலம் கூட மாறும் தானா, காதல் அழிவதில்லை தானா. காலம் கூட மாறும் தானா, காதல் அழிவதில்லை தானா.
உலகமுள்ள மட்டும் காதல் வாழ்வது வேணானா? என் மனசில் என் மனசில் நீயேதானா, உன் மனசில் நானேதானா, நம் மனசில் காதல் தானா, சொல்லன்பே உண்மைதானா?
இருவர் ஒன்றாய் சேர்ந்திடதானா, மாற்றி கொண்டோம் இதயத்தை தானா. இருவர் ஒன்றாய் சேர்ந்திடதானா, மாற்றி கொண்டோம் இதயத்தை தானா.
அடிக்கடி பார்த்தாதானா காதல் வளரும் தானா தானா, அடிக்கடி பார்த்தாதானா காதல் வளரும் தானா தானா. என் மனசில் என் மனசில் நீயே நீயேதானா, உன் மனசில் நானே நானே தானா.
நம் மனசில் காதல் காதலானா, சொல்லன்பே உண்மைதானா.
டேய் என்னவாண்டா, இவகிட்ட பேசி யூஸ் இல்ல மச்சான். அவ வீட்டுல அவங்க அப்பா கிட்ட தான் பேசி ஆகணும். அப்படியா? சரி பேசிடுவோம், கிளம்பு. டேய் எங்கடா கிளம்பு சொல்ற? ஏன் அவன் சொன்னது கேக்கல? அவன் என்ன இவ்வளவு நேரமா இருந்து கதையா சொல்லிட்டு இருக்கான்? ஆக மொத்தம் இப்ப நீ ஒரு முடிவுல இருக்க. விஜய், நாம மட்டும் போய் பேசினா சரியா இருக்குமாடா? ஏன் இருந்து நீ ஒரு ஊரையே திரட்டிக்கிட்டு வாயேன். அவன் கேக்குறதும் நியாயம் தானடா. டேய், இவனுக்கும் அந்த பொண்ணு பிடிச்சிருக்கு, அந்த பொண்ணுக்கும் இவனை பிடிச்சிருக்கு. வாழ போறது இவங்க ரெண்டு பேரும். பத்தாததுக்கு இவன் நல்லா படிச்சு நல்ல வேலையில தானே இருக்கான். அதுவும் இல்லாம இப்ப நாம போய் பேசுறது இல்லாம விஷயம் எப்படியோ அவங்க அப்பாக்கு அதுக்கு போயிரும். அதுதான் எனக்கும் தோணுது, எப்படியும் பெரிய பிரச்சனை ஆகும்னு நினைக்கிறேன். ஏண்டா பிரச்சனை ஆகும்னா வேற இருந்துகிட்டு ஏன்டா அங்கேயே போகணும்னு நினைக்கிறீங்க? எல்லாம் நீ பண்ற வேலைடா. டேய், பிரச்சனையை பார்த்து பயந்து பயந்து ஓடிக்கிட்டே இருந்தா ஓடிட்டே இருக்க வேண்டியதுதான். நாம போயிட்டு ஃபர்ஸ்ட் விஷயத்த சொல்லி பேசி பார்ப்போம். ஒத்துக்கிட்டா சரி தாத்தாவோட போய் பேசுவோம். இல்லனா இல்லனா அப்புறம் என்ன, நாடோடிகள் படத்துல வர மாதிரி பொண்ணை தூக்கி மச்சானுக்கு கல்யாணத்தை பண்ணிட வேண்டியதான். அப்படியா? அந்த படத்தை முழுசா பாத்திருக்கியா? ஏண்டா கல்யாணம் பண்றதுக்குன்னு அவனுக்குன்னு இருந்து ஃப்ரெண்ட்ஸ் கை போக காலு போகன்னு உதவி பண்ணுவானுங்க. கடைசியில அதுங்க ரெண்டும் என்ன தெரியுமா பண்ணும்? டேய் என் லெவல்லாம் அப்படி ஒண்ணும் கிடையாது, எங்களுக்கு ட்ரூ லவ். ஆமா ஆமா, அந்த பிள்ளை அநியாயத்துக்குன்னு பயந்து சாகுது. நீ கூப்பிட்ட உடனே அந்த பிள்ளை வந்துட்டு தான் மறு வேலை பார்க்கும் பாரு. போடா டேய். ஏன்டா உனக்கு இப்போ? டேய் உருப்படியா வேற எதுவும் பிளான் இருந்தா யோசிங்கடா. டேய் இவன் கிடக்குறான்டா, இன்னும் எத்தனை நாளைக்கு நாம போய் பேசி பாப்போம் வா. டேய் இவன் பேச்ச கேட்காதடா, போடா எனக்கு ரேணு வேணும். டேய் நீயாவது நான் சொல்றதை கேளுடா. போடா, எனக்கு என் ஃப்ரெண்டு சந்தோஷமா இருக்கணும்.
திரு, என்னப்பா ஆச்சு?
மா நீங்க ஏமா இப்ப இங்க வந்திருக்கீங்க?
என்னடா நீ இப்படி பேசுற? உனக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு நான் பதறி போய் ஓடி வந்திருக்கேன். உனக்கு ஆக்சிடென்ட்னு பெருமாள் சார் கால் பண்ணி சொன்னதும் எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல, இப்படி துடிச்சு போயிட்டேன் தெரியுமா?
ஆக்சிடென்ட்னா சொன்னாரு?
ஆமாப்பா, பயந்தே போயிட்டேன் தெரியுமா? என் பிள்ளை இப்படி நல்லா இருக்கிறத பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு உயிரே வருது. என்னப்பா ஆச்சு?
மா ஒண்ணும் இல்லம்மா, அதான் நீங்களே சொல்றீங்கல்ல நான் நல்லாதான் இருக்கேன்னு, வேற என்ன?
இல்லப்பா, இருந்தும் அடி எதுவும் பட்டுருச்சா என்ன?
இல்லம்மா உடம்பு தான் ரொம்ப வலிக்குது, அதான் என்னன்னு பார்த்துட்டு வலிக்கு மட்டும் ஒரு டிடி இன்ஜெக்ஷன் போட்டுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
அவ்வளவுதானப்பா, வேற எதுவும் இல்லல்ல? அம்மா கிட்ட எதுவும் மறைக்கிறியா?
அச்சோ அம்மா அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, நல்லா இருக்கேன், நல்லா தானே இருக்கேன், பார்த்துட்டு தானே இருக்கீங்க. சார் என்னம்மா நீங்க நேர்ல வந்துட்டீங்களா? பயப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லைன்னு சொல்லி வைக்கிறதுக்குள்ள கால் கட் ஆகிருச்சு, அப்புறம் லைனும் கிடைக்கல. பெருமாள் அவங்க தான் பயப்படுவாங்கன்னு தெரியும்ல, நீங்க ஏன் கால் பண்ணி சொன்னீங்க? இல்ல சார் அது வந்து.
நீ சும்மா இருடா, வேற எது நடந்தாலும் இப்படித்தான் சொல்லக்கூடாதுன்னு சொல்வியோ?
அப்போ மேடம் கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டீங்களா சார்?
என்ன விஷயம், என்ன சொல்லிட்டீங்களான்னு கேக்குறீங்க?
பெருமாள் சார் எனக்கு ஆக்சிடென்ட் ஆகிருக்குன்னு அம்மா கிட்ட சொன்னீங்கல்ல, அதை தான் நானும் சொல்லியிருக்கேன்.
என்ன திரு நடக்குதுங்க?
ஒன்னும் இல்லம்மா, அதான் என்ன பாத்துட்டீங்கல்ல, நீங்க வீட்டுக்கு கிளம்புங்க.
ஏண்டா நீ தான் உடம்பு வலிக்குதுன்னு சொல்றியே, நீ என் கூட கிளம்பு.
இல்லம்மா எனக்கு வேலை இருக்கு, நீங்க கிளம்புங்க.
என்னடா நீ?
மா அதான் சொல்றேன்ல கிளம்புங்க, நைட்டு வீட்டுக்கு தானே வருவேன்.
என்ன புள்ளையோ போடா, கொஞ்சம் பாத்துக்கோங்க சார்.
ஆ okay madam. Sir என்ன பெருமாள் கொஞ்சம் விட்டுருந்தா எல்லாத்தையும் உளறி இருப்பீங்க. சாரி சார், நீங்க சொல்லியிருப்பீங்கன்னு நினைச்சேன். It's okay விடுங்க. இப்போ எப்படி சார் வலி பரவாயில்லையா? இப்ப ஏதோ ஒரு அளவுக்கு பரவாயில்ல பெருமாள், அங்கங்க ஏதோ பிளட் கிளாட் ஆயிருக்கு போல இருக்கு. சரிங்க சார், அப்புறம் நீங்க எதுக்கு பெருமாள் மின்னு முழுங்குறீங்க? அதான் நடக்க வேண்டியதெல்லாம் நடந்துருச்சு. இப்பதான் மெயில் செக் பண்ணேன். ஆமா சார், பதினஞ்சு நாளுக்கு சஸ்பென்ஷன் ஆர்டர் வந்திருக்கிறதா சொல்றாங்க. தெரிஞ்ச ஆள்கிட்ட கேட்டா மேல இடத்துல இருந்து ப்ரெஷர்னு சொல்றாங்க. தெரியும் பெருமாள், இதுக்கெல்லாம் யார் காரணம்னு. எல்லாத்துக்கும் அந்த விஸ்வநாதன் தான். அவன் தான் சொன்னானே பார்க்க வேண்டிய இடத்துல பாத்துக்கிறேன்னு. பதினஞ்சு நாள் வேலை இல்லாம உட்கார வச்சுட்டா எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சிட்டானுங்க போல இருக்கு. இனிமே தானே இவனுங்க என் ஆட்டத்தை பார்க்க போறானுங்க.
சார் என்ன சார்? ஒன்னும் இல்ல பெருமாள், நீங்க கிளம்புங்க. அப்புறம் அம்மா உங்ககிட்ட கேட்டா நடந்த பிரச்சனை பத்தியோ இல்ல இந்த சஸ்பென்ஷன் ஆர்டர் பத்தியோ எதுவுமே பேசிக்க வேண்டாம் சார். புரியுதா? ஓகே சார், அப்ப நான் வரேன்.
எங்க வேணாங்க அப்பா. இல்லப்பா, சாரிப்பா.
இப்ப எவனு வாயை திறந்து சொல்ல போறியா இல்லையா? அது
அப்பா இல்லப்பா.
படிக்க போகட்டுமேனு காலேஜுக்கு அனுப்பி வச்சா நீ இருந்து உன் வாட்டத்துக்கு என்னென்ன வேலை பார்த்திருக்க?
எங்க அப்படியெல்லாம் இருக்காதுங்க.
வாய மூடி ஏதோ பேசிட்டு பக்கத்துல வந்த தொலைச்சிருவேன். அதான் மாப்பிள்ளை தம்பி இருந்துகிட்டு அவ்வளவு திருத்தியும் போன் போட்டு அவ்வளவு விவரமா சொல்றாரு. இவளால இருந்து ரோட்ல நடந்திருக்குடி இன்னைக்கு பிரச்சனை. என் மானத்தை ரோடு வரைக்கும் இழுத்துட்டு போய் விட்டுருக்கா இவ.
அப்பா இல்லப்பா.
இப்போ எவன்ற உண்மையை நீ சொல்ல போறியா இல்லையா?
ஏன்டி இப்படி எல்லாம் இருந்து அடி வாங்கி சாகுற? அப்பா கிட்ட அப்படியெல்லாம் யாரும் இல்லைன்னு சொல்லுடி. அம்மா, அது வந்து என்னடி நீயும் வந்து போயின்னு மென்னு முழுங்கிட்டு இருக்க? அப்ப அவரு சொல்ற மாதிரி.
ஹே ராணி, இந்த பக்கம் வா என்ன. இப்ப சொல்ல போறியா இல்லையா நீ?
அப்பா இல்லப்பா. ஏன்டி இப்படி ஒருத்திக்கு மாத்தி ஒருத்தி இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கீங்க? ஒருத்தி பட்டது போதாதுன்னா நீ அப்படி ஆகுறதுக்கு நிக்கிற. அம்மா, அது வந்து
நான் செத்தாதானே உங்களுக்கு எல்லாம் நிம்மதியா இருக்கும்.
அப்பா ஏன்பா இப்படி எல்லாம் பேசுறீங்க?
தள்ளி போடி தூர.
இப்படி எல்லாம் பேசாதீங்கப்பா ப்ளீஸ்.
இப்ப அது எவன்னு சொல்ல போறியா இல்லையா?
வேண்டாம்ப்பா. இப்ப நான் யாருன்னு சொன்னா நீங்க அவங்க கிட்ட பிரச்சனைக்கு நிப்பீங்கப்பா. வேண்டாம்.
இப்போ உனக்கு வீட்டுல நடக்கிறது பிரச்சனை இல்ல, யாருன்னு தெரிஞ்சா அவனுக்கு பிரச்சனை ஆக்கி வந்தா உனக்கு பிரச்சனை இல்ல.
அப்படி என்ன தாண்டி இருக்கு சொல்லிதான் தொலைய. இப்படி வீட்ல இருக்க நிம்மதியும் கேட்டுக்கிட்டு நீ இப்படி அடி வாங்கி சாகுறியே.
அவ எப்படி சொல்லுவா, அவ எப்படி சொல்லுவாங்கிற? அவ என்ன கொஞ்சம் நெஞ்சு கிறுக்கா கொண்டு அலையிறா?
ஏங்க நீங்களே இருந்து இப்படி எல்லாம் சொல்லாதீங்க.
அப்படியா? இப்படி எல்லாம் இருந்து நான் பேசக்கூடாதுன்னா இவளுக்கு இவளா பாத்துக்கிட்ட மாப்பிள்ள, நமக்கு இவ பாத்து வச்ச மருமக எவனு கேட்டு சொல்லு, கேட்டு சொல்லுடி.
ஏங்க
நீ கேட்டு சொல்லுவாள் அவ? அவ எவ்வளவு அழுத்தமா இருக்கா பார்த்தல. அவன் யாருன்னு எனக்கு தெரிஞ்சிடவே கூடாதுன்னு நிக்கிறா இவ.
அப்பா வேண்டாம்ப்பா.
எப்படி தாண்டி உங்களுக்கு இப்படி எல்லாம் செய்யறதுக்கு மனசு வருது? ஏற்கனவே நான் இந்த ஊர் முன்னாடி அசிங்கப்பட்டு நொந்து போய் எவ்வளவு வேதனையில வாழ்ந்துட்டு இருக்கேன். இவ அக்கா கறி பண்ணதெல்லாம் இவளுக்கு பத்தாதான், இவளும் இருந்து ஊர் முன்னே என்ன அசிங்கப்படுத்திக்கிட்டு போனோம். அதானடி வாச, அதானே வாச.
ஏன்பா இப்படி எல்லாம் பேசுறீங்க? அந்த மாதிரி எல்லாம் இல்லப்பா. நான் ஓடி எல்லாம் போகணும்னு எப்பவும் நினைச்சதே இல்லப்பா.
அது எனக்கு நல்லாவே தெரியுமே. இப்ப அப்படி நினைக்கவும் மாட்டீங்க, ஓடவும் மாட்டீங்க. உங்களுக்கு கல்யாணத்துக்குன்னு யார் கூடயாவது பேசி முடிச்சு கல்யாணத்துக்கு முத நாள் இல்ல வீட்டை விட்டு ஓடுவீங்க. ஏன்னா அப்பதானே நாங்க இருந்துகிட்டு ஊர் அவ்வளவு முன்னாடி அசிங்கப்பட்டு சாக முடியும். உங்களை பெத்ததுக்கு ஊர் முன்ன நல்ல பேர் வாங்கி கொடுக்குறீங்க.
அப்பா இல்லப்பா, சாரிப்பா.
வாய மூடுடி. இந்த விஷயம் அவ்வளவும் வெளியே தெரிஞ்சா இனி நான் வெளியே தலை காட்ட முடியுமாடி? பெத்து வளர்த்து எனக்கு பார்த்து கல்யாணம் பண்ண தெரியாது, அதுக்குள்ள என்ன அவசரம்?
என்னங்க?
ஓடு என்கிட்ட. சொல்லு, எனக்கு பார்த்து பண்ணி வைக்க தெரியாது.
அப்பா இல்லப்பா.
இப்ப நீ அவன் யாருன்னு சொல்ல போறியா, இல்ல நான் இங்கே தூக்குல தொங்கட்டுமா?
அப்பா வேண்டாம்ப்பா, ப்ளீஸ்ப்பா.
சொல்ல மாட்டேல்ல, சொல்ல மாட்டேல்ல நீ. இரு, உங்ககிட்ட எல்லாம் பேசிட்டு இருந்த வேலைக்கு ஆகாது. என்ன பண்றேன்னு பாரு. இனி நான் உயிரோடு இருந்த தானடி நீங்க பண்ற அவ்வளவு வேலைக்கு நான் அசிங்கப்படணும்.
எனக்கு வேண்டாங்க அப்பா. அப்பா வேண்டாப்பா. அப்படியெல்லாம் நீங்க அசிங்க பண்ற மாதிரி ஒரு விஷயமும் நான் செஞ்சிடவே மாட்டேன்ப்பா.
அப்ப அது எவனு சொல்லுடி.
சொல்லிடுமா, அப்பா கேக்குறாருல்ல, சொல்லிடுமா. நமக்கு இதெல்லாம் வேண்டாமா, சொல்லிடுமா தயவு செய்து. அப்பா ப்ளீஸ்ப்பா, உங்களுக்கு அசிங்கம் வர மாதிரி எல்லாம் எந்த செயலும் நான் செய்யவே மாட்டேன்ப்பா. ஊர் முன்னாடி எல்லாம் உங்களெல்லாம் அசிங்கப்படுத்திட மாட்டேன்ப்பா. நீங்க என்ன சொல்றீங்களோ அதுதான்ப்பா நான் கேட்பேன். நீங்க நீங்க சொல்றபடியே நான் நடந்துக்கிறேன்லப்பா. ஆனா தயவு செய்து அது யாருன்னு மட்டும் கேட்காதீங்கப்பா. நான் நீங்க சொல்றபடியே கேட்கிறேன்ப்பா. உங்களை மீறி எல்லாம் அப்படி எதுவுமே செஞ்சிட மாட்டேன். ஏண்டி இது என்னடி இது? காலைக்கு மாலைக்கு ராத்திரிக்குன்னு அப்பப்ப ஒரு துணியை மாத்திட்டு இருக்க. ஏன் அதுல உனக்கு என்ன கஷ்டமா இருக்கு? நான் ஒரு மணி நேரத்துக்கு ஒண்ணு கூட தான் மாத்துவேன், உனக்கு ஏன் அது? ஏண்டி போடுறதும் போடுற, விசேஷம் அதுமா இந்த மாதிரி கருப்பு துணியை வாரி போட்டு திரிவ. ஷப்பா, என்ன ஆரம்பிச்சிட்டாங்கல்ல. ஏ கிழவி, கருப்பு துணி போட்டா அபசகுணம்னு உனக்கெல்லாம் யாரு சொல்லி தந்தா? சும்மா இருந்து திண்ணைய தேய்ச்சிக்கிட்டு உனக்கெல்லாம் எது சொல்லணுமேனு பேச வேண்டியது. எப்பா என்ன வாய் அடிக்கிற இந்த குட்டி? ஆமா, வேற வாய் இருக்கிற என்னையே நீ இந்த பாடு படுத்துற. இன்னும் வாய் இல்லாத பூச்சா இருந்துச்சு அவ்வளவுதான், தூக்கி சாப்பிட்டுட்டு போயிருப்ப. பாவம் தாத்தா, உங்ககிட்ட எல்லாம் இருந்து எப்படிதான் குப்பை கொட்டினாரோ.
எப்பா பக்கத்து தெரு வரைக்கும்ல வாய் இருக்கு, ஒருத்தன் கட்ட மாட்டாண்டி. அப்புறம் ஆமா ஆமா, உன்னையே ஒருத்தர் கல்யாணம் பண்ணிருக்கும் போது என்னைய கட்டுறதுக்கு யாரும் இல்லாமையா போயிருவாங்க? அடியே, அப்ப நான் இருந்த அழகுக்கு உங்க தாத்தெல்லாம் கட்டுனா என்னைய தான் கட்டுவேன்னு ஒத்த கால்ல இருந்து கட்டிட்டு வந்தான். யாரு தாத்தா? கட்டுனா உன்னைய தான் கட்டுவேன்னு ஒத்த கால்ல நின்னாரு. அட ஆமாண்டின்ற. ஐயோ கிழவி, என்னம்மா போய் சொல்ற? நான் ஒண்ணும் இந்த கதையை இப்படி கேள்விப்படலையே. வயக்காட்டுக்கு போனவரை பாதியில வழி மறிச்சு தாலியை கட்டினாலே கட்டபடி நீயாமே. ஏ போடி, கண்டவ கண்ட கதையே சொல்லுவா, அதுக்கெல்லாம் நான் பொறுப்பாக்க முடியுமா? ஹாய், இந்த சமாளிஃபிகேஷன் தானே வேணான்றது. அது என்னவோ சாமான் கழுவுனே இல்லையோ, ஆனா நான் சொல்ற மாதிரி உங்க தாத்தெல்லாம் என்ன ஒத்த கால்ல நின்னுதான் கட்டிட்டு வந்தான். இங்க பாரு கிழவி, நீ சொல்ற இந்த கதையெல்லாம் தெருமுக்குள்ள உன் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க வேணா நம்புவாங்க, நான் நம்ப மாட்டேன். என்ன யார்கிட்ட? நீ நம்பினாலும் நம்பலனாலும் அதாண்டி நெசம். நான் இருந்த அழகுல பாதி இருந்தா கூட பரவாயில்ல, உன்னை எங்கேயும் ஒப்பேத்த முடியுமான்னு யோசிக்கவாது செய்யலாம். ஆனா இவ என்னவோ இருந்துகிட்டு பாதியோட முடிய வெட்டிக்கிட்டு ஒரு பொட்டு கூட வைக்கிறது கிடையாது. நல்ல வடி இருக்கு. ஏ கிழவி, அதெல்லாம் ஸ்டைலு, உனக்கு எங்க புரியும்? என்னவோ என் பிள்ளைங்க இருந்துட்டு உனக்கு மாப்பிள்ளை பாக்குறதுக்கு என்ன கஷ்டப்பட போறானுங்களோ. ஏ கிழவி, அப்படியெல்லாம் எனக்குன்னு பாக்குறதுக்கு யாரும் கஷ்டப்பட வேண்டாம். அதெல்லாம் எனக்குன்னு ஒரு சிங்கி குட்டி வருவான். சிங்கி குட்டி வருமா? அது வந்த போராண்டி தாண்டி வைக்கும். குடும்பம் எங்க இருந்து நடத்தும்? இங்க பாரு, வர வர உனக்கு லொல்ல அதிகமாகிடுச்சு. இரு, தாத்தா கிட்ட சொல்லி கொஞ்சம் கவனிக்க சொல்றேன். அட போடி. ஆ, உன்கிட்ட பேசினா எனக்கு தான் டைம் வேஸ்ட். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எனக்குன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, நான் போறேன். அடியே இருடி, எங்க இருந்து சிங்க குட்டி வரும்? நீ எங்க இருந்துடி வரும்? ஆ வருவான், அப்ப பாரு. ஹே ஓகேவா? டேஞ்சர் இல்லல்ல? இல்ல. இல்ல அக்கா. ஹே எங்கடி இருக்கீங்க? அக்கா சும்மா இரு, அப்புறம் தொட்டு வாங்கி நம்மள. ஹே ரைட்டா டேஞ்சர் இல்லல்ல? ஐயோ அக்கா டேஞ்சர். ஆ சாரி, சொல்லிருக்கலாம்ல.
ம், கவனிக்கல.
என்ன?
ஒன்னும் இல்ல, ஜஸ்ட் மிஸ். வரட்டா?
என்ன சொல்லிட்டு போறான் இந்த ஆளு? ஏண்டி, உங்ககிட்ட ஆள் யாரும் வந்தா டேஞ்சர்னு சொல்லணும்னு சொன்னனா இல்லையா? நான் சொன்னேன், இவதான் வேணாம்னா. உங்களை இனி உங்க கூட விளையாடுறதுக்கு வந்தேன்னா பாரு. அக்கா, அவரு ரொம்ப நேரமா உங்களை தான் நின்னு பாத்துட்டு இருந்தாரு. அதான் உங்களுக்கு அவங்கள நல்லா தெரியும்னு நினைச்சேன். என்ன சொல்ற? என்னைய பார்த்தாரா? ஆமா, நீங்க அவர் மேல இடிக்க போறீங்கன்னு அவருக்கு நல்லா தெரியும். ஆனா அவரும் விலகாம தான் நின்னுட்டு இருந்தாரு. சீ, ஒரு மாதிரி பேசுறப்பவே நினைச்சேன், பொறுக்கி இவன் கிட்ட போய் மாட்டிருக்கா பாரு அவ. சை.
என்ன பெரிய ஆளு டயர்ட்ல இருக்காரு போல இருக்கு. அந்த அளவுக்கு வீட்டுல கலவரம் வரணும்ல, அதுக்கு தானே பத்த வச்சது. மாமா தம்பி நீங்க எப்போ வந்தீங்க? இப்போதான் மாமா வந்தேன். நான் வந்தது கூட தெரியாம தான் நீங்க உட்கார்ந்துருக்கீங்களா? இல்ல, நான் ஏதோ ஒரு நினப்புல இருந்தேன்னா சரியா கவனிக்கல. ஏன் மாமா சேரெல்லாம் தான் இருக்கு, அதை விட்டுட்டு ஏன் கீழே உட்காந்துருக்கீங்க? எதுவும் பிரச்சனையா மாமா? அதான் எல்லாம் நடந்துருச்சு, இனி ஆகுறதுக்கு என்ன இருக்கு? ஏன் மாமா இப்படி எல்லாம் சொல்றீங்க? எல்லாம் என் தலை எழுத்து, வேற என்ன? என்ன முத மன்னிச்சிருங்க தம்பி. என் பொண்ணாலதான் இன்னைக்கு நீங்க பிரச்சனையில மாட்டிருக்கீங்கன்னு நினைக்கும் போது ரொம்பவே கஷ்டமா இருக்கு. என்ன மாமா சொல்றீங்க? நீங்க தானே தம்பி பதினஞ்சு நாளைக்கு வேலைக்கு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கன்னு சொன்னீங்க. ஆ ஆமா மாமா, நான் உங்ககிட்ட என்னன்னு சொல்லி உங்களை சமாதானப்படுத்துறதுன்னு கூட எனக்கு தெரியல. எல்லாம் நான் பெத்து வளர்த்துருக்கனே ஒண்ணு, அதால எங்களை ரொம்ப மன்னிச்சிருங்க தம்பி. இந்த மன்னிப்பு கேட்கறதுக்கு கூட எங்களுக்கு உங்ககிட்ட தகுதி கிடையாது. என்ன இந்த ஆளு எப்பவும் வாங்க மாப்பிள்ள போங்க மாப்பிள்ளன்னு அவ்வளவு மரியாதையா பேசுவாரு. இன்னைக்கு என்னன்னா இருந்துகிட்டு வாங்க தம்பி போங்க தம்பின்னு இருக்கு. ஒருவேளை விஷயத்த சொன்னனால மனசு எதுவும் மாறிடுச்சோ? உங்களுக்கு எந்த அளவுக்கு கஷ்டமா இருக்கும்னு எனக்கு புரியுது. ஆமா மாமா, ரொம்பவே கஷ்டமா இருக்கு, மன்னிச்சிருங்க தம்பி. அது இல்ல மாமா, எனக்கு இது சஸ்பென்ஷன் ஆர்டரால கூட எனக்கு அவ்வளவு கஷ்டமா இல்ல. அது என்னன்னா இவ்வளவு நாளும் இருந்துகிட்டு வாங்க மாப்பிள்ள போங்க மாப்பிள்ளன்னு வாய் நிறைய கூப்பிட்டுட்டு இருந்த ஆள் நீங்க இன்னைக்கு யாரும் மாதிரி வாங்க தம்பி போங்க தம்பின்னு கூப்பிடுறீங்க பாத்தீங்களா? ரொம்பவே கஷ்டமா இருக்கு மாமா. இல்ல தம்பி, இனி உங்களை மாப்பிள்ளைன்னு கூப்பிடுற அருகதை எனக்கும் கிடையாது. உங்களை கல்யாணம் பண்ணிக்கிற அளவுக்கு என் பொண்ணுக்கும் தகுதி கிடையாது. இவ்வளவு தூரம் வேலை போய் எல்லாம் போய் இப்ப கூட எங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க. எவ்வளவு பொறுமையா தன்மையா பேசிட்டு இருக்கீங்க. உங்க நல்ல மனசுக்கு உங்களுக்கு நல்ல பொண்ணா அமையும் தம்பி. ஐயோ மாமா, நீங்களும் உங்க பொண்ணு மாதிரியே என்ன நம்ப வச்சு கடைசியில ஏமாத்துறீங்க பாத்தீங்களா? தம்பி அப்படி சொல்லாதீங்க மாமா, நீங்க எப்பவும் போல என்ன கூப்பிடுங்க. அது வந்து தப்பு இல்ல மாமா, கூப்பிடுங்க. என்ன மாப்பிள்ள சொல்றீங்க, எனக்கு புரியலையே. இவ்ளோ நடந்த அப்புறமும் எப்படி? இப்ப என்ன நடந்துருச்சு, என்ன நடந்துருச்சுன்னு கேக்குறேன். இதெல்லாம் இந்த வயசுல வர்றது தானே மாமா. இதெல்லாம் இந்த வயசுல வரலன்னா தான் தப்பு. இதெல்லாம் தான் இப்போ சாதாரணமா ஆகிருச்சு. இதெல்லாம் நினைச்சா நீங்க வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க. அதுக்கு இல்ல மாப்பிள்ள. அட விட்டு தள்ளுங்க மாமா, நான் உங்க பொண்ணு தான் கல்யாணம் பண்ணணும்னு முடிவுல இருக்கேன். யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, அதெல்லாம் நினைச்சு நீங்க கவலைப்படாதீங்க. என்ன கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு தான் நான் இருக்கனே. இல்ல மாப்பிள்ள, இது எப்படி சரியா வரும்? சம்மந்தி எல்லாம் இதுக்கு ஒத்துப்பாங்களா? மாமா, இத பத்தி நீங்க கவலையே பட வேண்டாம். வீட்டுல இருக்க யாருக்கும் எந்த விஷயமும் தெரியாது. நான் சொல்ல போறது இல்ல, நீங்க எதுவும் சொல்லிடாம இருந்தா சரிதான். எதுக்கு மாப்பிள்ள இவ்ளோ நடந்தும் எங்களால உங்களுக்கு கஷ்டம்? மாமா, எனக்கு ஒரு கஷ்டமும் கிடையாது. நீங்க இப்ப இருந்துகிட்டு உங்க பொண்ணை எனக்கு தரமாட்டேன்னு சொன்னாதான் நான் இருந்து ரொம்ப கஷ்டப்படுவேன். உங்க பொண்ணை எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு மாமா, அதனாலதான் இருந்து இவ்வளவு தூரமா வந்திருக்கேன். நீங்க எந்த கவலையும் படாதீங்க, நான் பாத்துக்கிறேன். ஆமா, ரேணு எங்க? உள்ளதான் இருக்கா.
ஏற்கனவே நிறைய அடிச்சுட்டேன். ஏன் மாமா இப்படி எல்லாம் பண்றீங்க? இந்த விஷயம் எல்லாம் நடந்திருக்குன்னு உங்ககிட்ட சொல்லணுமே தான் நான் ஃபோன் பண்ணி சொன்னேன். இல்லைன்னா சொல்லியிருக்கவே மாட்டேன். சரி, இப்ப நான் உங்களை பார்க்க முடியுமா மாமா? நீங்க சம்மதிச்சா சரிதான். இவ்ளோ நடந்தும் நீங்களே இவ்ளோ பெருந்தன்மையா நடந்துக்கிறீங்க. உங்களை நம்பாம என்ன மாப்பிள்ள? உள்ளதான் இருக்கா? உள்ளதான் இருக்கியா? வரண்டி என் செல்லா குட்டி. என் டார்லிங், ஒரே ஷாக் அண்ட் சர்ப்ரைஸா இருக்கா? அது ஒண்ணும் இல்ல டார்லிங், உன்னை பார்க்கணும் போல இருந்தது. நீ வேற இருந்துகிட்டு இன்னைக்கு சண்டையில நான் அடி வாங்கினதெல்லாம் வேற பாத்துட்டியா? அதான் என்னடா நம்ம வருங்கால கணவர் இப்படி அடி வாங்கிட்டாருன்னு நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருப்பியோன்னு நினைச்சு வந்தேன். கரெக்டா நீயும் நான் சொன்ன மாதிரி அதே தான் பண்ணிட்டு இருக்க.
இல்ல அது அம்மா.
ஐயோ என்னடா டார்லிங், நீ பச்சை பிள்ளையா இருக்க. இப்போதைக்கு நீ எப்படி கத்துனாலும் யாரும் வரமாட்டாங்க. ஏன்னா ஐயா இருந்துகிட்டு தான் வெளியே அந்த மாதிரி ஒரு சீனை கிரியேட் பண்ணிட்டு வந்திருக்கோம்ல.
ஏன் இப்படி என்ன சித்திரவதை பண்றீங்க?
அச்சோ, சரி படாது படாது, கல்யாணத்துக்கு அப்புறம் வச்சுப்போம். அதான் இப்போ நல்லா தானே உன் முன்னாடி வந்து நிக்கிறேன் கண்ணத்தோட.
இல்ல ப்ளீஸ் எங்க இருந்து போயிருங்க, பயமா இருக்கு எனக்கு.
ஏன் டார்லிங், நான் என்ன பேயா நீ என்ன பார்த்து பயப்படுறதுக்கு?
ப்ளீஸ் திரு, எனக்கு எப்படி சொல்றதுன்னு தெரியல. ப்ளீஸ் எங்க இருந்து போங்க
வந்த வேலை முடியாம எப்படி போவேன்? ஹா சொல்லு. நான் தான் நல்லா இருக்கேன்றேன், வேற ஏன் அழற நீ?
ப்ளீஸ் திரு.
வேற நீ என்ன நினைச்ச அழல அப்படிதானே?
திரு
சொல்லுடி, எவ்வளவு நினைச்ச அழல?
திரு
நான் சொல்லட்டுமா? உன் முன்னாள் காதலன் தானே? என்னடி அடி வாங்கிட்டான், இனி எந்த பிரச்சனையும் இல்ல, நம்ம பக்கம் வரவே மாட்டான்னு நிம்மதியா இருந்தியா என்ன? உன்னெல்லாம் விட்டுருவன கனவுல கூட நினைச்சிடாத. இப்படி ஒரு சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி இருந்திருந்தா கூட கொஞ்சம் யோசிச்சு இருந்திருப்பேன். ஆனா இதுக்கப்புறம் வாய்ப்பே இல்ல.
பயமா இருக்கு, நான் எங்க அம்மா கிட்ட போறேன்.
ஏய் நெல்லடி, பேசிட்டு தானே இருக்கேன். வேற நீ படுக்க அப்படி குதிச்சு போனீனா
தூரம் போங்க.
முடியாது, இங்கதான் இருப்பேன். ஏன் இன்னமும் கூட பக்கத்துல வருவேன்? என்ன யார் கேப்பா? சீயா, ஹேய் எங்க பாருடி என்ன?
கை எடுங்க.
ஏய் சும்மா சீன் போடாத. எனக்கு ஒன்னும் கல்யாணத்துக்கு முன்னாடி கண்ட மாதிரி எல்லாம் நடந்துக்கணும்னு ஆசை கிடையாது. நீ முகத்தை திருப்பிட்டு போனா நான் என்ன பண்ணுவேன்? நான் தான் சொல்றேன் இல்லம்மா, உனக்கு வேற ஆப்ஷன் கிடையாதுன்னு.
உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி இருக்கா? பிடிக்கலன்னு தானே சொல்றேன்.
இது நியாயமான விஷயம். ஆனா இதை நீ எப்ப சொல்லியிருக்கணும் சொல்லு? உன்னை நான் பொண்ணு பார்க்க வந்த அன்னைக்கு சொன்னியா என்கிட்ட? சொல்லுடி, சொன்னியான்னு கேட்டேன்.
பயமா இருந்துச்சு அப்போ, அதான் சொல்லல.
ஓ, அப்ப இப்ப என்ன பார்த்தா பயமா இல்லைங்கிற? சொல்லுன்னு.
தூரம் போங்க ப்ளீஸ்.
ஹே சி, நான் தான் தொட மாட்டேங்கிற, அப்புறம் தூர போங்க அங்க போங்கன்னு ஒப்பாரி வச்சுக்கிட்டே இருக்க.
ஏன் இல்ல, நீங்க தூரம் போங்க.
அடிச்சி உன்ன சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
சிற்றின்ப நரம்பு சேமித்த இரும்பில் சற்றென்று மோகம் பொங்கிற்றே.
ராட்சசன் வேண்டாம், ரசிகன் வேண்டாம், பெண்ணுள்ளம் உன்னை கெஞ்சிற்றேன், பெண்ணுள்ளம் உன்னை கெஞ்சிற்றேன்.
நான் மனிதன் அல்ல, அக்கிணையின் அரசன் நான், காமுற்ற கணினி நான், சின்னஞ்சிறுசன் இதயம் தின்னும் சிறுகான் சிங்கம் நான்.
ஹே கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். வீடியோ முடிஞ்சிருச்சு. நாளைக்கு twenty first August two thousand twenty five இந்த டேட்ல நாளைக்கு நம்ம சப்ஸ்கிரைபரோட பர்த்டே. பிரதர்ன்னு தான் நினைக்கிறேன். Advance happy birthday Dharani bro. Everything will go well for you on this birthday. இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் தரணி பிரதர். எப்பவும் ஹாப்பியாக இருங்க. கைஸ், நீங்கள் எல்லாருமே மறக்காம அவருக்கு ஒரு விஷ் பண்ணிடுங்க. நாளைக்கு வீடியோ வருமா என்னன்னு தெரியல. ஸோ எனக்கே விஷ் பண்ணிட்டேன். ஓகே கைஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.